எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து amusement park கில் வந்து ஒரு tragedy நடந்திருக்கு டெல்லியில். அதை பற்றி ஒரு சில விஷயங்கள் சொல்லலான்றிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து தேர்ஸ்டே ஈவினிங் நடந்திருக்கு இந்த இன்சிடெண்ட்டு. அதாவது 6:15 அந்த மாதிரி டைமுக்கு நடந்திருக்கு. டெல்லியில் வந்து கப்பஷேரா அப்படிங்கிற இடத்துல வந்து ஒரு amusement park இருந்திருக்கு. அங்கே வந்து யாருன்னா, அதாவது பிரியங்கா ராவத் அப்படிங்கிற பொண்ணும் நிக்கில் அப்படிங்கிற அவரோட ஃபியான்சி, அவங்களோட ஃபியான்சியும் போயிருக்காங்க amusement park குக்கு. 24 வயசு ஆகுது அந்த பொண்ணுக்கு. எல்லாம் வந்து வாட்டர் கேம்ஸு எல்லாத்தையும் முடிச்சுட்டு, அதாவது 12:15க்கு மதியம் கிளம்பியிருக்காங்க. ரெண்டு பேரும் ஸ்கூட்டரில் போயிருக்காங்க அவங்க வீட்டிலேருந்து கிளம்பி, அந்த பொண்ணோட வீட்டிலேருந்து. அங்கே போயிட்டு அங்கே மற்ற வாட்டர் கேம்ஸு மித்ததெல்லாம் விளையாடிட்டு கடைசியில் ரோலர் கோஸ்டர் போகலான்னு போயிருக்காங்க. ரோலர் கோஸ்டரில் போய் உட்காந்து போன உடனே என்னாச்சுன்னா, அவங்க ரெண்டு பேரையுமே வந்து ஒன்றா தான் உட்கார வச்சுருக்காங்க செக்யூரிட்டி. அது என்ன ஆயிருக்குன்னா, மால் ஃபங்க்ஷன், அந்த சீட் பெல்ட் வந்து சரியாக வந்து ஃபிக்ஸ் ஆகாதனால அதை மேலேயும் கீழே ஏறி இறங்கும்போது ரோலர் கோஸ்டர் பயங்கர நம்ம டெரிஃபிக்காக இருக்கும். ஏறி இறங்கும்போது வந்து 20 ஃபீட்லேருந்து அப்படியே தூக்கி வீசியிருக்கு. அது அந்த கம்பி வந்து உடஞ்சி போய் என்ன ஆயிருக்குன்னா, அவங்க கீழே வந்து தலைகீழாக விழுந்து நல்லா அடி வாங்கியிருக்கு. இவங்க ஃபேமிலி வந்து எங்கே இருக்குன்னா, சாணக்கியாபுரி அப்படிங்கிற இடத்துல வந்து இருக்காங்க ஃபேமிலியோட. இவங்க வந்து எங்கே ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, இன்சூரன்ஸ் கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. போலீஸுக்கு வந்து கிடைச்ச இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு கேட்டால், ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வரும்போது வந்து டெட் ஆன் அரைவல் அப்படின்னு வந்து நியூஸ் போயிருக்கு போலீஸ்க்கு. அதை வந்து அவங்க மீடியாவுக்கு சொல்லியிருக்காங்க. அதை வந்து அந்த ரோலர் கோஸ்டரில் உட்காந்துருக்காங்க. ரெண்டு பேரையும் ஒன்றா தான் உட்கார வச்சுருக்காங்க. உட்காந்த சில நேரம் சில செகண்ட்ஸ்லேயே வந்து அவங்க வந்து கிரவுண்டில் வந்து விழுந்துட்டாங்களாம். லெக்கெல்லாம் நல்ல இன்ஜுரி ஆகிருக்கு. பங்க்சர் இன்ஜுரிஸ்ன்னு போட்டிருந்தாங்க நியூஸில். அண்டு வூண்ட்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து அவங்க அந்த மாதிரி இன்சிடென்ட் நடக்கும்போது அந்த ரோலர் கோஸ்டரில் இன்னியும் 16 பேர் வந்து அந்த ரைடில் இருந்திருக்காங்க. இந்த இன்சிடென்ட் நடந்த உடனேயே போலீஸுக்கு தெரிய வந்த உடனே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரோலர் கோஸ்டர் உடனே இமீடியட்டாக ஷட் டவுன் பண்ணியிருக்காங்க. காப்ஸ் வந்து அந்த கொஸ்டின் பண்ணியிருக்காங்க அந்த ஆப்ரேட்டரை, அப்புறம் சூப்பர்வைசர்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க மேனேஜ்மெண்ட்டு எல்லாத்தையும் வந்து அந்த அதிகாரிகள் வந்து எல்லாம் கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க. சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து மேலே என்ன பண்ணணும் ப்ரொசீட் பண்ணுவாங்க. இது பாதுகாப்பு இல்லாமல் இருந்தனால தான், நெக்லிஜென்ஸ்னால தான் வந்து இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து நியூஸில் போட்டிருந்தது. amusement பார்க்கெல்லாம் நம்ம போகிறோம் அப்படின்னா வந்து நம்ம சேஃபாக சின்ன சின்ன கேம்ஸ் இருக்கிறதே, வாட்டர் கேம்ஸு அதெல்லாம் போகலாம். ரொம்ப இந்த மாதிரி வந்து நம்ம டெரிஃபிக்காக இருக்கிற மாதிரி இருக்கிறதெல்லாம் போனோம்னா நம்மளுக்கு வந்து இன்ஜுரிஸ் ஆகும், death தே ஆகும். பாவம் அந்த பொண்ணுக்கு வந்து என்கேஜ்மெண்ட் வேறு இப்போ தான் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் இயரில் ஏதோ மேரேஜ் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதனால தான் ஃபியான்சி கூட வந்து ஒன்றா போயிருந்திருக்காங்க அவங்க. இந்த மாதிரி ஒரு துர்மரணமாக போச்சு. அது வந்து அவங்க மேனேஜ்மெண்ட், அந்த amusement park கை யார் வந்து பார்த்து எல்லாம் பண்ணுறாங்களோ அவங்க ப்ராப்பராக வந்து மெயின் ப்ராப்பராக வந்து மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா பப்ளிக்கு வந்து தெரியாது அது எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறது. இப்போ தான் ரீசெண்டாக கொஞ்ச நாள் முன்னாடி கூட எம்ஜிஎம்ல நடந்தது. இறந்த பொண்ணோட அந்த ஆன்மா சாந்தி அடையணும்னு நம்ம வேண்டிப்போங்க. அவ்வளோதான். Thank you.
Please do like, share and subscribe our channel and click the all option and tap the bell icon. Thank you.